கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை பார்ப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த காலை நேரத்திலே ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறதான வேத பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 22வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா வேதனை, நான் நல்ல வீடு வாங்கினேங்க, ஆனா அதன் பிறகு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம இப்படிதானே சொல்றோம் இல்லையா? லோன் போட்டு வாங்கிடுறோம், அப்புறம் அந்த லோன் அடையிற 15 வருடமும் என்ன பண்ணுவோம்? யாரு குறை சொல்லுவோம்? ஆண்டவரை சொல்லுவோம், அடுத்தது வீட்டை சொல்லுவோம். இந்த வீட்டுக்கு வந்துதாங்க கஷ்டம். இதுதான் நிறைய பேர் பண்ற மிஸ்டேக். என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொன்னா இந்த வசனத்திற்கு அது ஏதுவா இருக்கும் அப்படிங்கறக்காக உங்களுக்கு சொல்றேன். ஒரு முறை ரொம்ப கடுமையான வறுமையில தான் நாங்க ஊழியம் பண்ணிட்டு இருந்தோம். அப்ப பாத்தீங்கன்னா என்னுடைய வீட்டு வாடகை கொடுக்கவே முடியல. முதல் நாள் வந்து ஹவுஸ் ஓனர் சொல்லிட்டாரு, நாளைக்கு நான் வருவேன், நீங்க பைசா தரலன்னா இந்த மாசமே நீங்க வெக்கேட் பண்ணிக்கணும், அடுத்த வீட்டுக்கு போறதுக்கு அட்வான்ஸுக்கு எனக்கு காசு இல்லை, என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, யாரிடத்துல போய் நான் கேட்பேன். விடிய விடிய கண்ணீரோடு கூட ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறேன், ஆண்டவரே நான் உங்க ஊழியத்தை செய்யற பிள்ளை, ஆண்டவரே எனக்கு நீங்க தான் அதிசயத்தை செய்யணும், என்னுடைய வாழ்க்கையில நான் அவமானப்பட்டு போக கூடாது, நான் எங்க போவேன் ஆண்டவரே, எனக்குன்னு உதவறக்கு இந்த உலகத்துல ஒருவருமே இல்லையே சுவாமின்னு சொல்லி விடிய விடிய கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க, ஏதாவது ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம மாமிசத்துல நம்ம என்ன தெரியுங்களா பண்ணுவோம், யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படிதானே நினைப்போம். அப்படிதான் நானும் கூட நினைச்சேன், நான் யார்ட்டையாவது கேட்கலாம் அப்படின்னு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு எனக்கு அந்த விசுவாசம் இல்லைங்க. அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், நிறைய பேர்கிட்ட கேட்க ஆரம்பிச்சேன். கடனாகவும் கைமாத்து நான் அப்புறம் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேருக்கு ட்ரை பண்ணேன். ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி கேட்க ஆரம்பிச்சேன். ஆனா பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் எனக்கு வழி திறக்கப்படலை. ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டேன். காலையில 6 மணி 7 மணி ஆக போகுது, 10 மணிக்கெல்லாம் ஹவுஸ் ஓனர் வந்துருவாரே, நான் என்ன சொல்லணும்னு ஆண்டவர்கிட்ட கண்ணீரோட ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, யாராவது நான் எத்தனை பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கேன், எத்தனை பேர்கிட்ட நான் கடன் கேட்டிருக்கேன், ஆனா எனக்கு யாருமே கொடுக்கல ஆண்டவரே, நீங்க அப்ப என்னுடைய வார்த்தை கேட்கலையா, என் மேல நான் ரொம்ப பாவியான்னு சொல்லி நீங்க எப்படி புலம்புவீங்களோ அதே மாதிரிதான் நானும் ரொம்ப புலம்ப ஆரம்பிச்சேங்க. ரொம்ப அப்படியே என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, என்ன சாப்பிட்டா பித்தம் தெளியுங்கிற மாதிரி இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் சொல்லி ஏன் சுயத்துல ஏன் சுய புத்தியில நிறைய இடங்கள்ல ட்ரை பண்ணேன், எதுவுமே கிடைக்கல. ஒரு 8:30 மணி ஆனோடனே எனக்கு ஃபுல்லா என்ன ஆயிடுச்சு, வெக்ஸ் ஆயிருச்சு.
அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி. என்ன மாதிரி நீங்களும் கூட அப்படித்தானே நினைச்சிட்டு இருப்பீங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆண்டவர் எனக்கு பதில் கொடுக்கல, ஆண்டவர் என்னுடைய விண்ணப்பத்தை கேட்கல, அவர் என் மேல கோபமா இருக்காரு, நான் பாவி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டேன். என்ன நடந்தாலும் சரிங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு கடைசி ஃபைனலா அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டு, ஆண்டவரே நீங்க என்ன செய்தாலும் பரவாயில்ல ஆண்டவரே, அதை நான் வாங்கி தாங்கிக்கிறேன், இனி உம்முடைய சித்தம்னு சொல்லி என்னால இதுக்கு மேல யார்கிட்டையும் கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலா அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து விட்டுட்டேன். விட்ட பிறகு பாத்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு அன்னோன் நம்பர், அதாவது நாங்க சேவ் பண்ணாத ஒரு நம்பர் மாத்திரம் வருது. கூப்பிட்டுட்டு பிரைஸ் லார்ட், நீங்க எப்படி இருக்கீங்க நல்லா கேக்குறாங்க. எனக்கு யாருன்னே தெரியல. அப்ப நான் சொன்னேன், ஓகே நான் உங்களை பார்க்க வரேங்க, நீங்க எங்க இருக்கீங்க, உங்க லொகேஷன் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஓகே நான் கொடுத்துட்டேன். கொடுத்து ஒரு 1 ஹவருக்கும் ஒரு பெரிய கார் வந்து என் வீட்டு முன்னாடி நிக்குது. நின்னுட்டு உள்ள வராங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் இருந்த பகுதியில ஒரு அவிசுவாசி புற மார்க்கத்தில் இருக்கிற ஒரு கணவன் மனைவி மிகுந்த கஷ்டத்துல இருந்தாங்கங்க. அப்போ அவங்க வாழ்வாதாரமே இல்லாம இருக்கும் பொழுது அவர்களுக்கு 10 வருஷத்திற்கு முன்னாடி ஒரு ஹெல்ப் பண்ணோம். நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதை நீங்க ஒரு சின்ன தொழில் ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு, அப்போ கொஞ்சம் நாங்க நல்லா இருந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு உதவி செய்து ஒரு சிறிய வியாபாரத்தை அவங்களுக்கு என்ன பண்ணோம்னா சொல்லி கொடுத்து அதன் மூலமா அவங்க வருமானத்திற்கான ஒரு வழிவாசலை திறந்து கொடுத்தோம். ஒரு அமௌண்ட்டை கொடுத்து இப்படி செய்யுங்கன்னு சொல்லியும் கொடுத்தோம். அந்த மகள் வீட்டிலிருந்து என்ன பண்ணாங்கன்னா சாப்பாடு செஞ்சு பேக்கிங் பண்ணி சேல்ஸ் பண்ணாங்க. இதை கணவன் மனைவி 2 பேருமே செய்ய ஆரம்பிச்சு அந்த பகுதியில ரொம்ப ஃபேமஸா அவங்க நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதன் பிறகு நாங்க அங்க இருந்து வந்துட்டோம், அவங்களுடைய கான்டாக்ட் இல்லை. ஆனா அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு நான் ரொம்ப நல்லா இருக்கேன், காரு வீடு எல்லாம் நல்லா இருக்கேன் சிஸ்டர், அன்னைக்கு நீங்க கொடுத்து அந்த சின்ன தொகை எனக்கு அது அவ்வளோ பெரிய ஆலமரமா இன்னைக்கு என்னுடைய பிசினஸ் வளர்ந்து நிக்கிறதுக்கு காரணம் நீங்க அன்னைக்கு ஹெல்ப் பண்ணாதான் சொன்னாங்க. நாங்க சொன்ன பரவாயில்ல பிரதர், நீங்க நல்லா இருக்கீங்களா அது போதும். அப்ப அவங்க சொன்னாங்க, நான் இப்ப இந்த மாதிரி சேலம் போயிட்டு இருக்கேன் கோயம்புத்தூர்ல இருந்து, ஆன் the வேல உங்களுடைய ஞாபகம் திடீர்னு நேற்று இரவுல இருந்து உங்க ஞாபகம் வந்துட்டே இருந்துச்சு, அதனால உங்க நம்பர் எல்லாம் தேடி எடுத்து உங்களுக்கு இன்னைக்குதான் கிடைச்சது கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசி முடிச்சுட்டு போகும் பொழுது அவங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க, ஒரு கவர் கொடுத்தாங்க. கவர் கொடுத்தோன்னு சொன்னாங்க, இது எதுக்கு பிரதர், நீங்க அன்னைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க இல்லையா, அந்த அமௌண்ட் இன்னைக்கு எவ்வளவு உங்களுக்கு தரணும், ஒரு சின்ன தொகை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த கவரை கொடுத்துட்டு அவங்க ப்ரேயர் பண்ணிட்டு போயிட்டாங்க. நீங்க நம்பவே மாட்டீங்க, அன்றைக்கு நாங்க ஒரு 3000 ரூபாயோ 5000 ரூபாயோ தான் அவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்போம்.
ஆனா அந்த பிரதர் என் கையில கொடுத்துட்டு போனது 10,000 ரூபாய். நான் எவ்வளவு என் ஹவுஸ் ஓனருக்கு தரணுமோ அந்த அமௌண்ட் அதுல இருந்துச்சு. அவருடைய கார் இந்த பக்கம் போகுது, ஒரு 5 நிமிஷம் கூட இல்ல என் ஹவுஸ் ஓனர் வராரு. நான் அதை பிரித்து பார்த்தா அந்த ஹவுஸ் ஓனருக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட் அப்படியே அதுல இருக்கு. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர் வேதனையே கூட்ட மாட்டார். நான் அதுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொன்ன, ஆண்டவரே ஒரு சமயம் நான் கடனா தான் கேட்டேன், ஆனா நீங்க எனக்கு கடன்காரியா மாற்ற விரும்பல, எனக்கு வேதனையை கொடுக்க விரும்பல. நீங்க என்ன பண்ணீங்க, எனக்கு வேதனையே இல்லாம இன்னைக்கு இந்த பிரச்சனைய எனக்கு தீர்க்க நீங்க உதவி செய்தீர்களே, உமக்கு நன்றி. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தெய்வ பிள்ளைய, உங்க வாழ்க்கையில கூட நீங்க கேட்கறது உடனே நமக்கு கிடைக்கல, ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரா, என்னுடைய விண்ணப்பத்தை கேட்கலையா அப்படி எல்லாம் நீங்க நினைச்சு என்ன பண்ணாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா நம்ம சுயத்தின்படி நம்ம கேட்கிற எல்லாமே என்ன தெரியுங்களா, வேதனை தாங்க வரும். என்னுடைய வாழ்க்கையில நான் கற்றுக்கொண்ட பாடம் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும், ஒரு காரியத்தை நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன்னா கிடைக்கலன்னா நன்றி ஆண்டவர், உமக்கு அது சித்தம் இல்லை, உம்முடைய சித்தத்தின்படி எனக்கு தாங்க அப்படின்னு நான் கேட்போம். அப்படி கேட்கறதுனால அந்த வேதனையே இருக்காதுங்க. எந்த ஒரு காரியத்திலும் வேதனை இல்லாம ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். இதுதான் இந்த வசனம் சொல்லுது. அவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை கொடுத்தாருன்னா வேதனையே இருக்காது பாருங்க. நம்ம சுயத்தின்படி என்ன பண்ணிடுறோம், நம்ம லோனை போட்டு காரை வாங்குறோம், லோனை போட்டு வீடை கட்டுறோம், கடைசியில என்ன பண்ணிடுறோம், அந்த கடனை கட்ட முடியாம ஒரு பெரிய சுமையா நம்ம சுமந்துட்டு இருக்கோம். என் ஆண்டவர் என்ன கைவிட்டுட்டாருன்னு சொல்றோம். இல்லைங்க, கர்த்தரினால் அவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை கொடுக்கிறாருன்னா அதுல வேதனையே இருக்காது. இது என் வாழ்க்கையின் அனுபவத்தில இருந்து நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால நீங்க பல நாட்களாக ஒரு சில காரியத்திற்காக காத்திருக்கலாம், எனக்கு பதிலே வரலையே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்க கேட்டதுல வேதனை இருக்கலாம், கொஞ்ச நாளைக்கு பின்னாடி வேதனையே இல்லாம கர்த்தர் உங்களுக்கு கேட்டதுக்கு மேலாக அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மளுடைய விண்ணப்பத்தை ஒரு நாள் தள்ளவே மாட்டார். சோர்ந்து போகாதீங்க. கால தாமதமாகுதா, அது கூட உங்களுடைய நன்மைக்கு நினைச்சுக்குங்க, சரிங்களா? வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். இதை நீங்க விசுவாசிச்சு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வேதனையே இருக்காது. God bless you.